நரை அனுபவம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு வல்லோன் வழங்கிடும் வெள்ளி கிரீடம். வாழ்வின் பரிசாய் இந்த இறை பக்தியை இதய வேர்களில் பாய்ச்சியதால் செழித்து சிறந்த ஆன்மீக ஆலமரங்களின் அழகிய விழுதுகள்தான் இந்த நரை. சிந்தை துறைகளில் சலவை நடந்தபின் ஆசை அழுக்குகள் அகற்றிய வெண்மைதான் இந்த நரை. பிறந்தவுடன் இக்காமத்து கேட்ட இரு செவி அருகில் கியாமத்து நாளை நினைக்க கூறி காதின் ஓரம் நீங்காதிருக்கும் பிரிய தோழன்தான் இந்த நரை. தொடக்கமும் அடக்கமும் மண்ணிலே என்னும் தத்துவ உண்மையை சுட்டி காட்டியே தட்டி பார்த்திடும் சான்றுதான் முதியோரின் ஊன்றுகோல் ஆகும். தோளின் மடிப்பு, காலின் வெடிப்பு இவை இவை வாழ்வியலில் வழங்கிய சாகசம். வரிந்தே காட்டிடும் வைகறை இளமை, வாதம் வந்ததும் வருந்தும் நிலையில் அந்தியின் முதுமை. கடிய உணவை மெல்ல முடியா கிழவியும் கிழவரும் குழவியின் நிலை நிலைதான். அதனால் முதியவர்கள் ஒரு வகையில் உலகிற்கு புதியவர்கள் தானே மகளே. நெஞ்சிலும் பிஞ்சிலும் பிஞ்சிலும் பழுத்தாலும் பொக்கைவாய் சிரிப்புதான் ஒரு வித்தியாசம். தளரின் நிலையில் அறியா சிரிப்பு, தளர்ந்த நிலையில் அறிந்த அனைத்தும் புரிந்த சிரிப்பு. முதியோரின் இருமல் தள்ளாத வயதில் சொல்லாமல் வரும். இதுதான் அறிக்கை என்பதனை அறிந்திட வேண்டும். இன்னும் வாழ்கிறேன், இன்னும் வாழ்கிறேன் என்பதை மற்றோர் அறிந்திடச் செய்து அவர்கள் நெஞ்சம் அறைந்திடும் பெரும் பாறைதான் அந்த இருமல். இளமையே கொஞ்சம் நில், சிந்தித்துப் பார். இருக்கும் வரை தாத்தா என்று வலம் வரும் பேரர்கள் பெற்றபின் பட்டாக்களுக்கு டாட்டா காட்டும் காலம் இது. இந்த நரையை நாம் சந்தோஷத்துடன் அனுபவிக்க வேண்டும் மகளே.
வேங்கை அடைந்து பொருளை தேடும் முதுமை வாங்கை கேட்டு அருளை தேடும். இளமையே பாடம் படித்திடு, பற்கள் போனாலும் சொற்கள் போகாத அந்த பல்கலைக்கழகங்களில் என்ற இந்த நரையின் வடிவை என்னால் இயன்றதை உன்னிடம் கிறுக்கியிருக்கிறேன். கேட்டுக்கொள் மகளே.